அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த தலைச்சிறந்த பத்து தமிழ் திரைப்படங்களை பற்றி விரிவாக காண இருக்கின்றோம். porthozhil விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் ஜேக்ஸ் பிஜோய் இசையில் அசோக் செல்வன், சரத்குமார், நிகிலா விமல், சரத்பாபு ஆகியோர் முன்னணி கதை மாந்தர்களாக நடித்து வெளியான படம். பெண்களை தொடர்கொலை செய்யும் ஒருவனை காவல் அதிகாரிகள் இருவர் துப்பறியும் விறுவிறுப்பான நிகழ்வுகளின் தொகுப்பே படத்தின் கதைக்கரு. குடும்பமும் சமுதாயமும் அன்பை பகிர்ந்து வந்தால் அதுவே நாட்டில் குற்றங்கள் குறைய பெரும் வாய்ப்பாக அமையும் என்பதை வலியுறுத்தி சொல்வதே இந்த படத்தின் நோக்கமாக அமைந்துள்ளது. dada கணேஷ் கே பாபு இயக்கத்தில் ஜென்மார்டின் இசையில் கவின், அபர்ணா தாஸ், கே பாக்யராஜ், ஐஸ்வர்யா பாஸ்கரன் ஆகியோர் முன்னணி கதை மாந்தர்களாக நடித்து வெளியான படம். குழந்தை வளர்ப்பு என்னும் சவாலை தனியொரு தந்தையாய் சந்திக்கும் கதாநாயகனின் வாழ்க்கை பாதையில் வரும் போராட்டங்களை விவரித்து சொல்லும் படம் இது. குழந்தை வளர்ப்பில் ஆண்களுக்கு இருக்க வேண்டிய பெரிய பொறுப்பை கற்றுத்தரும் படமாக இந்த படத்தை நாம் கருதலாம். thalaikoothal ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் இயக்கத்தில் கண்ணன் நாராயணன் இசையில் சமுத்திரக்கனி, கதிர், பேபி விஸ்ருதா ஆகியோர் முன்னணி கதை மாந்தர்களாக நடித்து வெளியான படம். கோமாவில் படுக்கையில் இருக்கும் தன் தந்தை ஒரு நாள் கண்விழிப்பார் என்ற நன்னம்பிக்கையில் பாதுகாத்து வருகிறார் அவரது மகன் பழனி. thalaikoothal முறையில் அவரை கருணை கொலை செய்ய சொல்கிறது சொந்தங்கள். குடும்பச் சூழல், பொருளாதார நெருக்கடி ஆகியவை பழனியை என்ன முடிவெடுக்கச் செய்கிறது என்பதுதான் கதை. koozhangal வினோத்ராஜ் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் முற்றிலும் புதிய நடிகர்கள் முன்னணி கதை மாந்தர்களாக நடித்து வெளியான படம். தன்னோடு சண்டையிட்டு பிரிந்து சென்ற மனைவியை மீண்டும் அழைத்து வர தன் மகனோடு செல்கிறான் குடிகார கணவன் ஒருவன். அந்த பயணத்தினூடே நிகழும் உணர்வுகளின் தொகுப்பே இந்த koozhangal. ஆணாதிக்கம், குடும்ப வன்முறை, தந்தை மகன் உறவு முதலானவற்றை புழுதி பறக்கும் பொட்டல் காட்டின் பின்னணியில் கவிதையாக சொல்கிறது இந்த படம். பொன்னியின் செல்வன் இரண்டு மணிரத்னம் இயக்கத்தில் ஏ ஆர் ரகுமான் இசையில் கார்த்திக், ரகுமான், விக்ரம், த்ரிஷா, ஐஸ்வர்யா போன்ற முன்னணி நடிகர்கள் முக்கிய கதாபாத்திரங்களாக நடித்து வெளியான படம். கல்கி கிருஷ்ணமூர்த்தி புனைந்த இந்த கதையை இரண்டு பாகங்களாக பெரும் பொருட்செலவில் மெட்ராஸ் டாக்கீஸ் தயாரிக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான படம் இது. சிக்கல்களை தாண்டி எப்படி அருள்மொழிவர்மன் முடிசூடினான் என்பதையும், ஆதித்ய கரிகாலன் நந்தினியின் காதல் எப்படி நிறைவடைந்தது என்பதையும் சுவையாக சொல்லியது இந்த பொன்னியின் செல்வன்.
yathisai தரணி ராஜேந்திரன் இயக்கத்தில் சக்கரவர்த்தி இசையில் முற்றிலும் புதிய நடிகர்கள் முன்னணி கதை மாந்தர்களாக நடித்து வெளிவந்த வரலாற்று புனைவு திரைப்படம். பாண்டியன் ரணதீரன் தன் வெற்றிக்கு காரணமாக அமைந்த எயினர் என்னும் பழங்குடிகளை நாடோடிகளாக வாழ நிர்பந்திக்க செய்கிறான். எயினர் குழுவிலுள்ள கொதி என்னும் மாவீரன் ரணதீரனின் தஞ்சை கோட்டையை கைப்பற்றச் செல்கிறான். தனது குழுவின் உதவியோடு தஞ்சை கோட்டையை கைப்பற்றுகிறான் கொதி. இதை சற்றும் எதிர்பாராத பாண்டியன் ரணதீரன் பள்ளிப்படை என்னும் பழங்குடிகளின் உதவியோடு மீண்டும் தனது தஞ்சை கோட்டையை மீட்க வருகிறான். இருவரில் யார் வென்றார்கள் என்பதே மீதிக்கதை. இந்த கதை ஏழாம் நூற்றாண்டில் நடைபெறுவதால் கதை மாந்தர்கள் அந்த காலத்தின் தூய தமிழை பேசுவது படத்தின் சிறப்பு. chiththa அருண்குமார் இயக்கத்தில் சந்தோஷ் நாராயணன் மற்றும் திபு நினன் தாமஸ் இசையில் சித்தார்த், நிமிஷா சஜயன், குழந்தைகள் சஹஸ்ரஸ்ரீ மற்றும் அபியா தஸ்னீம் முக்கிய கதை மாந்தர்களாக நடித்து வெளிவந்த திரைப்படம். பெண் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறையை பற்றி பேசி அதற்கான தீர்வையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும் படம் இது. வன்முறை காட்சிகள் இல்லாமல் இந்த கதையை இயக்குனர் எச்சரிக்கையாக கையாண்ட விதம் பாராட்டுக்குரியது. சிறார் பாலியல் வன்முறையை எப்படி தடுப்பது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி உதவுவது என்பது குறித்த புரிதலை ஏற்படுத்தும் விழிப்புணர்வு வெற்றி படம் இது. maamannan மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வடிவேலு, உதயநிதி, ஃபகத் ஃபாசில், கீர்த்தி சுரேஷ் ஆகியோர் முன்னணி கதை மாந்தர்களாக நடித்து வெளியான அரசியல் திரைப்படம். ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் இடையே நிலவும் உணர்வுகள் அரசியலில் எப்படி பகடை காய்களாக மாறுகின்றன என்பதையும், தனிப்பகையை அரசியல்வாதிகள் எப்படி இனப்பகையாக மாற்றுகிறார்கள் என்பதையும் தெளிவாக இந்த படம் சொல்லிச் செல்கிறது. வடிவேலு என்னும் நகைச்சுவை நடிகனை கதை நாயகனாக்கி அந்த முயற்சியில் வெற்றியும் கண்டிருக்கிறார் இயக்குனர் மாரி செல்வராஜ். viduthalai வெற்றிமாறன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் சூரி, விஜய் சேதுபதி ஆகிய முக்கிய கதாநாயகர்கள் நடித்து வெளியான குற்றவியல் வெற்றி படம். அரசின் உதவியுடன் கனிம வளங்களை சுரண்டுகிறது வெளிநாட்டு நிறுவனம். இதனை எதிர்த்து தாக்குதல்களை நடத்துகிறது தமிழர் மக்கள் படை. தமிழர் மக்கள் படையின் தலைவர் பெருமாளை பிடிக்க குழுவை ஏற்படுத்துகிறது காவல்துறை. அந்த குழுவில் புதிதாக சேரும் குமரேசன் இந்த சிக்கல்களை எப்படி எதிர்கொள்கிறான் என்பதே viduthalai முதல் பாகத்தின் கதை.
ayothi மந்திரமூர்த்தி இயக்கத்தில் ரகுநந்தன் இசையில் சசிகுமார், பிரீத்தி அஸ்ரானி ஆகிய நடிகர்கள் முக்கிய கதை மாந்தர்களாக நடித்து வெளியான படம். ayothi யிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு குடும்பம் புனித பயணம் வருகிறது. மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் வழியில் விபத்து ஏற்படுகிறது. அந்த விபத்தில் குடும்பத்தின் தலைவி இறந்துவிட அப்துல் மாலிக், பாண்டி என்ற இருவர் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி மொழி தெரியாத அந்த குடும்பத்திற்கு எப்படி உதவுகிறார்கள் என்பதுதான் கதை. சமய சார்பை விட சமுதாய பணி எவ்வளவு உயர்ந்தது என்பதையும், மத அபிமானத்தை விட மனிதாபிமானம் எவ்வளவு பெரியது என்பதையும் இந்த படம் வலியுறுத்தி சொல்கிறது. இது போன்ற திரைப்பட செய்திகள் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.